Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், 100 நாட்களை கோட்டை விட்ட 15 எம்ஜிஆர் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, சேலம் இந்த பெருநகரங்களில் ஓடிய நாட்களை பொறுத்து 100 நாட்கள் ஓடாமல் 100 நாட்களுக்கு நெருங்கி ஓடிய படங்களை பற்றிய விஷயங்களைத்தான் இந்த வீடியோவில் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். மன்னாதி மன்னன் 80 நாட்கள் ஓடியது. பணத்தோட்டம் 80 நாட்கள் ஓடியது. கொடுத்து வைத்தவள் 80 நாள் ஓடியது. தர்மம் தலைகாக்கும் 80 நாள் ஓடியது. பணம் படைத்தவன் 80 நாள் ஓடியது. சந்திரோதயம் 80 நாள் ஓடியது. பறக்கும் பாவை 75 நாள் ஓடியது. விவசாயி 80 நாள் ஓடியது. கண்ணன் என் காதலன் 90 நாள் ஓடியது. நீரும் நெருப்பும் 80 நாள் ஓடியது. சங்கே முழங்கு 75 நாள் ஓடியது. ராமன் தேடிய சீதை 85 நாள் ஓடியது. நான் ஏன் பிறந்தேன் 75 நாள் ஓடியது. நாளை நமதே 75 நாள் ஓடியது. உழைக்கும் கரங்கள் 82 நாள் ஓடியது. ஆக இந்த 15 படங்களும் 75 நாட்களுக்கு மேலே ஓடி 100 நாட்களை கோட்டை விட்ட எம்ஜிஆர் படங்களாக தாராளமாக சொல்லலாம். சரி பஸ், இந்த கடனுத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கடனை சந்திக்கிறேன். நன்றி.